இந்த மிகப்பெரிய கற்றளியை கட்டின அந்த சோழ மன்னன் யாருன்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டு ஆதாரங்களை. ஏங்க என்னங்க ஒரு இன்ச்சுலலாம் கல்வெட்டு, அப்பா ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு வந்து பிரதிபலிக்குது. இந்த கோமுகத்தில் பாருங்க, ஒரு புலி மாதிரி ஒரு சின்ன இருக்கு. அதோட துர்க்கைக்கு மேலே பாருங்க, மகர தோரணத்தில் ஒரு யானையோட புடைப்பு சிற்பம் இருக்குங்க. குலோத்துங்க சோழனுக்கு முன்னாடியே இந்த கோயிலை வந்து ஒரு செங்கல் கட்டுமான அமைப்பில் வந்து ஒரு கோயில் ஒரு பேரரசன் வந்து கட்டினாருன்னு சொல்லிட்டு, அது எந்த பேரரசன்னா, ஹே கைஸ் வணக்கம், நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நான் வந்திருக்கக்கூடிய இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் சிவன்கூடல் கிராமம். இந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய 1000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் ஆலயம் பல யூகிக்க முடியாத வரலாறுகளை தாங்கி நிற்குதுங்க. அது என்ன வரலாறு அப்படிங்கிறத அங்குள்ள கல்வெட்டு ஆதாரங்கள் மூலியமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். கைஸ், இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் சிவன்கூடல் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா விளைநிலங்களும் நீர்நிலங்களும் சூழ்ந்த ஒரு எழில் மிகுந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. நம்ம தமிழ்நாடு தொழில்துறை மூலியமாக இது வந்து பராமரிப்பு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப நேர்த்தியாகவே பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க கோயில் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையான ஒரு மிகப்பெரிய ஒரு கற்றளி. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் பழமையானு சொல்லப்படுது. அப்போ தொண்டை மண்டலத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பல்லவ மன்னனால தான் இந்த இடத்துல முதல் முறையாக ஒரு சின்ன சிவாலயம் எழுப்பப்படுது. அதுக்கப்புறம் ஆட்சியை கைப்பற்ற சோழ மன்னர்களில் ஒருத்தர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மிகப்பெரிய கற்றளி அவரால் எழுப்பப்படுது. அந்த மன்னன் யாருன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு குறிப்புகளால் செதுக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த கல்வெட்டு ஆதாரங்களை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது மூலியமாக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கற்றளியை நமக்கு விட்டுட்டு போன அந்த மன்னனை வந்து, அதாவது சோழ மன்னனை வந்து நம்ம அடையாளப்படுத்த போகிறோம். வாங்க நம்ம போய் நேரடியாக அந்த கல்வெட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்ட் டைமில் வந்து புனரமைச்சிருக்காங்க. ரொம்ப நாளாகவே இது வந்து சிதிலம் அடைஞ்சிருந்துருக்குங்க. முக்கியமாக இந்த கோயிலோட அங்கே பாருங்கள், வாசற்படி பார்த்தீங்கன்னா தென்முகத்தை பார்த்த மாதிரி இருக்குது, தெற்கு பக்கத்தை பார்த்த மாதிரி இருக்குது. இந்த கோயிலை வந்து பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெண்கல சிலைகள்லாம் இருந்திருக்குங்க. ஒரு 3 வெண்கல சிலைகள் தோண்டி எடுத்திருக்காங்க. கோயிலோட வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அது எதுக்காக இங்கே வைக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. ஏன்னா காரணம் இல்லாமல் அந்த காலத்தில் ஒரு சிவலிங்கம் இங்கே வைக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய சிவலிங்கம். இந்த உள்ளூர் மக்கள்கிட்டே கேட்டேன், இது எதுக்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள்ட்டே இருந்து ஒரு ப்ராப்பரான ஆன்சர் கிடைக்கல. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய சிவலிங்கம் இங்கே வைக்கிறதுக்கான காரணம். சரி ஓகே வாங்க நம்ம இந்த மிகப்பெரிய கட்டளையை கட்டின அந்த சோழ மன்னன் யாருன்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டு ஆதாரங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கோட்டை தெய்வங்களான, அதாவது முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய நம்ம விநாயகரோட அந்த சிற்பங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க.
விநாயகரோட மேலே இருக்கக்கூடிய அந்த மகர தோரணத்தில் பாருங்கள், எவ்வளோ அழகியலோட செதுக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த சென்டரில் இருக்க மகாலட்சுமி பாருங்கள், அழகிய புடைப்பு சிற்பத்தோட சின்னதாக எவ்வளோ அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம விநாயகர்கிட்ட வந்துட்டோம்னா பாருங்கள், வெண்குடை, இரண்டு சாமரம், உடைந்த தந்தத்தோட அழகாக காட்சி கொடுத்துட்ருக்காரு. அந்த உடைந்த தந்தத்தில் தான் மகாபாரதமே ரைட் பண்ணதாக சொல்லப்படுது, எழுதப்பட்டதா. ஓகே, சரி வாங்க, ஃபைனலாக இந்த மிகப்பெரிய கற்றளியை கட்டின அந்த சோழ மன்னன் யாருன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அது இந்த ஆதாரம் வந்து இந்த இடத்துல தாங்க இருக்குது. இந்த கல்வெட்டு தான் பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலும் தெரியும். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டு சிவக்கொழுந்தாண்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு பெயரும் வச்சிருக்காரு. அந்த மன்னன் யாருன்னா முதலாம் குலோத்துங்க சோழன் அவர்களால் கட்டப்பட்டது தாங்க இந்த மிகப்பெரிய ஒரு கற்றளி. பா, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, பிரமிப்பாகவும் இருக்குது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே சோழ பேரரசோட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசன் இந்த இடத்துல வந்து செங்கலை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சிவ ஆலயத்தை கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அதை வந்து கற்றளியா அந்த கருங்கற்களால் கட்டப்படுறாரு. அந்த மன்னன் யாருன்னு சொல்லிட்டு கோயிலோட இடது பக்கவாட்டில் வந்து அந்த கல்வெட்டுக்கள் இருக்குது. அது வந்து நம்ம ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் இருக்கக்கூடிய கோஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க. அடுத்ததாக கல்வியின் தந்தையாக சொல்லப்படுற, அதாவது கல்வியின் கடவுளாக சொல்லப்படுற தட்சிணாமூர்த்திங்க இவர் தாங்க. மேலே பாருங்கள், மகர தோரணத்தில் ஒரு மன்னன் அமர்ந்திருக்காரு. அவர் பக்கத்தில் ஒரு முனிவர் யாரோ உட்காந்துருக்க மாதிரி அழகிய புடைப்பு சிற்பம். அப்படியே கீழே நம்ம தட்சிணாமூர்த்திகிட்ட வந்துட்டோம்னா ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரியே இருக்குங்க இந்த சிற்பம் பாருங்க. ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு, வீராசனம்னு சொல்லுவாங்க அவர் அமர்ந்திருக்க பொசிஷனு. கீழே பாருங்க, ஒரு முயலகன் கீழே பாதத்துக்கு கீழே இருக்குது ஆலமரம். அந்த ஆலமரத்தில் பாருங்க கூகை, கிளி, விபூதி பொட்டணம். கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே இரண்டு சிவன் அடியார்கள் முனிவர்களோட ரொம்ப அழகியலோட காட்சி கொடுத்துட்ருக்காரு. ஒவ்வொரு செயல்பாடுகளை அவ்வளவு தத்ரூபமாக வர்ணித்து இதை வந்து சிலையாக வடிவமைச்சிருக்காங்க. வேற லெவல், ரொம்ப அற்புதமாக இருக்குது. பா, எப்படி செதுக்கியிருப்பாங்கன்னே தெரியலங்க அந்த காலத்தில். ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு வந்து பிரதிபலிக்குது. இந்த கோயிலோட வடிவமைப்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்குங்க. இந்த உபானத்துலேருந்து கபோதகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த விடலைங்க, எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக அந்த ஆர்கிடெக்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேலைப்பாடுகள் இருந்திருக்கு அந்த கட்டிட வடிவமைப்பு. ஒவ்வொரு பகுதியிலையுமே அந்த சிற்பிகளோட உழைப்பு தெரியுதுங்க. ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு சிலைகளையுமே ஒவ்வொரு தூண்கள் பார்க்கும்போது, அந்த சின்ன சின்ன புடைப்பு சிற்பங்களை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. பாருங்க, மேலே அந்த கோபுரங்கள்லாம் இருந்திருக்குங்க, எல்லாம் சிதிலம் அடைஞ்சிருச்சு. அதனால் எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு ஃப்ளாட்டாக அது வந்து போடப்பட்டிருக்கு.
இந்த மாதிரியான பழமையான கோயில்கள்லாம் கண்டிப்பாக தவிர்க்கவே கூடாது. எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரியான கோயில்கள் இன்றைக்கெல்லாம் கட்டணுன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 20 கோடி ஆகுங்க உண்மையாலுமே சொல்லணும்னா. ஏன்னா ஃபுல்லாமே கருங்கற்கள், பேஸுமே அந்தளவுக்கு ஒர்த்தாக போட்டிருப்பாங்க. சரி வாங்க, அடுத்தது போயிட்டு மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய நம்ம பெருமாளை போய் பார்த்துருவோம். பொதுவாக சிவலிங்கத்துக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்கள் இருப்பாங்க. ஒன்று லிங்கோத்பவர், அதாவது சிவனோட அந்த வடிவம் லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். இல்லைன்னா பெருமாள் இருப்பார். வாங்க பெருமாளோட இதை பார்ப்போம். பாருங்கள், பெருமாளோட சிற்பம் இதுதான். அப்படியே சிவனோட கருவறைக்கு பேக் சைடில் இருப்பார். மேலே பாருங்கப்பா, அந்த மகர தோரணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சின்ன புடைப்பு சிற்பம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட அந்த லீலை விளையாட்டுகளில் இருக்கும். பொதுவாக பெருமாளும் கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம்னு சொல்லுவாங்க. அதை மையப்படுத்துகிற விதமாக இது இந்த மகர தோரணமும் சரி, அந்த புடைப்பு சிற்பமும் சரி, இந்த பெருமாளோட சிற்பக்கலையும் சரி, அதை உணர்த்துற விதமாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூதகணங்கள் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது, வேறு லெவல். சரி வாங்க, அடுத்தது போய் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோஷ்ட தெய்வங்களில் பிரம்மா இருக்காருங்க. அதாவது கோமுகத்துக்கு அப்படியே மேலே அப்படியே இருப்பார் நம்ம பிரம்மா. அவரோட மேலே பாருங்க, படைப்பு தொழிலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு புடைப்பு சிற்பம், அதாவது மகர தோரணத்தில் இருக்கு பாருங்க பிரம்மாவுக்கு மேலே. இதாங்க பிரம்மாவோட சிற்பம். எப்படி இருக்காரு பாருங்க, சாந்த ரூபமாக அப்படியே கோமுகத்துக்கு மேலே இருப்பார். இந்த கோமுகத்தில் பாருங்க, ஒரு புலி மாதிரி ஒரு சின்ன இருக்குது. அதோட வாயிலிருந்து ஈசனுக்கு அந்த அந்த தண்ணி இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் இதுக்குள்ளே அந்த தொட்டிக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆகும் அந்த கோமுகம் வழியாக. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சரி வாங்க, அடுத்தது துர்கையை பார்ப்போம். இதுதான் துர்கையோட புடைப்பு சிற்பம். துர்கைக்கு வந்து பல பெயர்கள் இருக்குங்க. கொற்றவை, மகிஷாசுரமர்த்தினி, இப்படி பல பெயர்கள் இருக்குது. நம்ம மகா பார்வதியோட அவதாரமாக சொல்லுவாங்க. துர்க்கைக்கு மேலே பாருங்க, மகர தோரணத்தில் ஒரு யானையோட புடைப்பு சிற்பம் இருக்குங்க. அது எதை குறிக்குதுன்னா, துர்க்கை அம்மா பார்த்தீங்கன்னா கோபம் வந்துச்சுன்னா ஒரு யானை பலத்துக்கு ஈடானவங்கன்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணுற விதமாக எனக்கு தெரிஞ்சு அது வச்சிருக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு சிலை அமைப்புங்க. சாந்த ரூபமாக அருள் புரிகிற மாதிரி ஒரு காட்சி, ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரி, நான் ஃபைனலாக சொன்னேன் பார்த்தீங்களா பிகினிங்கில், சாரி ஃபைனல்ன்றேன், பிகினிங்கை சொன்னேன் பார்த்தீங்களா, குலோத்துங்க சோழனுக்கு முன்னாடியே இந்த கோயிலை வந்து ஒரு செங்கல் கட்டுமான அமைப்பில் வந்து ஒரு கோயில் ஒரு பேரரசன் வந்து கட்டினாருன்னு சொல்லிட்டு, அது எந்த பேரரசன்னா நம்ம முதலாம் ராஜேந்திர சோழன் அவர்கள் தாங்க. அவரோட கல்வெட்டை தான் இப்போ நான் காட்ட போகிறேன், வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கல்வெட்டு தாங்க இலங்கையிலிருந்து கடார வரைக்கும் தன்னோட வெற்றி சுவடுகளை பதிச்ச முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மூன்றாம் ஆட்சி காலத்தை குறிக்கக்கூடிய கல்வெட்டு.
பாருங்கள், ஒரு மாமன்னன், ஒரு பேரரசன் இந்த கோயிலில் வந்து தன்னோட காலடி தடத்தை பதிச்சிருக்காரு. முதலாம் குலோத்துங்க சோழனும் சரி, ராஜேந்திர சோழனும் சரி, தன்னுடைய கால் தடத்தை பதிச்சு தன்னோட அடையாளத்தை விட்டுட்டு போன சுவடுகள் இதுதான். வேற லெவலுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. கைஸ், ராஜேந்திர சோழன் அவர்களுடைய கல்வெட்டுகளை பார்த்தீங்களா? இதுதாங்க மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாக இருந்ததுங்க எனக்கு உண்மையாலுமே. இந்த கோயிலை ஃபஸ்ட் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண வரும்போது முதலாம் குலோத்துங்க சோழன் தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் ஃபைனலாக இது ராஜேந்திர சோழன் அவர்களாலேயும் முதல்ல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட்டராக தான் தெரியுது இந்த ஹிஸ்ட்ரி. உண்மையாலுமே பிரமிப்பாக இருக்குங்க, வேறு லெவல் உண்மையாலுமே. சரி வாங்க, அந்த சண்டிகேஸ்வரர் ஆலயத்தை வந்து மிஸ் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இந்த கோயிலுக்கான முக்கியமான பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குடோன் மாதிரி சொல்லலாம், ஒரு ரூம் சொல்லலாம். அது அந்த கார்னரில் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு சண்டிகேஸ்வரர் சன்னதியை பாருங்கள். இப்போ ரீசெண்ட் டைமில் கட்டியிருக்காங்கல்ல, சிதிலம் அடைஞ்சனால ஒரு சின்ன இந்த பழமையான ஸ்டாச்சு மட்டும் வச்சுருக்காங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள். சரி வாங்க, அந்த ஸ்டோர் ரூமை பார்த்துடலாம். இந்த முக்கியமான பொருட்கள்லாம் அந்த காலத்தில் இங்கே தாங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்து தான் நடந்து போகணும். ஏன்னா ஃபுல்லாக இதாக தாங்க இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த காலத்தில் வந்து பழைய ஸ்டோர் ரூமான்னு நினைக்கிறேன். வேறு லெவலாக இருக்குது. சரி ஓகே வாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றா இருந்திருக்குதுங்க. பாருங்கள், நிறைய, ஏன்னா நிறைய உடைந்த சிலைகள்லாம் இங்கே இருந்திருக்குங்க. நான் இந்த கோயில் வந்து நான் அதை வந்து ஸ்டோர் ரூம்னு சொல்லிட்டேன், ரொம்ப தப்புங்க. ஏன்னா அதில் கோமுகம் இருக்குது பாருங்கள், தண்ணி வர மாதிரி. கண்டிப்பாக அது ஏதோ ஒரு சன்னதியாக தான் இருக்கணும். அது நீங்களே பாருங்கள். அது அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த உடைந்த சிலைகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலாக இருந்திருக்கு, கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்குங்க அந்த காலத்தில். ஆஹா, அங்கே பாருங்கள், கீழே எல்லாம் எவ்வளோ பாம்பு சட்டையெல்லாம் இருக்குதுங்க. பாம்பு சட்டை கழட்டி போட்டிருக்கு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய புத்து பாருங்கள் பக்கத்துலேயே. பா, இந்த சிலைகளை பாருங்களேன் நீங்களே. போகவே பயமாக இருக்குது. நான் ரொம்ப இதாக இருக்குங்க எல்லாம். கைஸ், ஃபைனலாக நம்ம ராஜேந்திர சோழனும் குலோத்துங்க சோழன் அவர்களாலேயும் வணங்கப்பட்ட அந்த பழமை மிக்க, அதாவது 2000 ஆண்டுகள் பழமை மிக்க அந்த சிவாலயத்தை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், வெளிப்பக்கம் அந்த சுற்றுச்சுவரில் பாருங்கள். பா, நடந்து போகவே கொஞ்சம் பயமாக இருக்குங்க. இந்த சுற்றுச்சுவரில் பாருங்கள், ஃபுல்லாக அந்த யாழி அமைப்பு கொண்ட அந்த புடைப்பு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. மேலுமே வேறு லெவலுங்க. யாழி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சோழர்கள் வந்து பிரதானமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் அது. வேறு லெவல் உண்மையாலுமே. சரி வாங்க, நம்ம ராஜேந்திர சோழனும் குலோத்துங்க சோழனும் அவர்களால் வணங்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தை போய் பார்த்துருவோம். பாருங்கள், இங்கே ஒரு நந்தி ஸ்டாச்சு இருந்திருக்கு. ஆனால் அந்த ஸ்டாச்சு இப்போ இங்கே இல்லை, உள்ளே வச்சுருக்காங்க. அதெல்லாம் கோயில் வந்து சிதிலம் அடைஞ்சனால எல்லாமே உள்ளே எடுத்து வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், கிழக்கு முகமாக ஈசனுக்காக தனியாக சூரிய ஒளி போகிற மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்குது.
வாங்க உள்ளே போய் போகலாம் தொடர்ந்து. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரீங்கன்னா சிவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இந்த உள்ளூர் மக்களால் இன்னமும் நம்பப்பட்டு வருதுங்க. சரி வாங்க, நம்ம உள்ளே போயிட்டு அந்த பழமைமிக்க சிவாலயத்தை வந்து, அதாவது சிவலிங்கத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஆனால் இங்கே சிவலிங்கத்தை விட இன்னொரு ட்விஸ்ட் இருக்குதுங்க. அதாவது பிரமி போட்டக்கூடிய இன்னொரு விஷயமும் இருக்குது. முதல்ல நம்ம சிவனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், விநாயகர், துவாரபாலகர்கள் 2 பேரும், முருகர் இருக்கார் வள்ளி தெய்வ யானையோட, அதுக்கப்புறம் நந்தி. இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. துவார பாலகர்கள் பாருங்கள், இவர் தாங்க சிவனுக்கே பாதுகாப்பு. இவங்க 2 பேரும் இங்கே இருக்கக்கூடிய துவார பாலகர்கள் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு நந்தி இருக்கார், சூப்பராக இருக்கார். என்ன ஆனால் எல்லா கோயில்லையுமே நந்தி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வலது பக்கமாக திரும்பி இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப என்னன்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் ஒரு பலிபீடம் இருக்குது பாருங்கள். வள்ளி தெய்வ யானை, முருகர் வந்து வள்ளி தெய்வ யானையோட காட்சி அளிக்கிறார். பா அருமையாக இருக்கார் பாருங்கள். சிவனோட அவதாரமாக சொல்லப்படுறார் நெற்றிக்கண் வேந்தன். ஓ முருகா. சரி ஓகே வாங்க. இதில் வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சிருந்ததுங்க. இவெல்லாம் வந்து புனரமைச்சிருக்காங்க இந்த மண்டபமே. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 8 கால் மண்டபம் இது. ஓகே, சின்ன சின்ன புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்குது, காலபைரவரோட சிலைகள்லாம். அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இங்கே மேலெல்லாம் பாருங்கள், பூதகணங்கள், சிவன் கூடயே இருக்கவங்க கூட, அதாவது கைலாசத்தில் சிவன் கூடயே இருக்கக்கூடியவர்கள், மோளம் அடிக்கிற மாதிரி, கை தட்டுற மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா. சரி ஓகே வாங்க, ஃபைனலாக நம்ம சிவனை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஓம் நம சிவாய. இவர் தாங்க கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான சிவன். நம்ம முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், பல்லவ மன்னர்களால் வழங்கப்பட்ட மிக பழமையான ஒரு சிவலிங்கங்க. அதீத சக்தி பெற்றவராக இருப்பார் இப்போது எனக்கு தெரிஞ்சு. பா இங்கே பாருங்கள், கருவறையில் பாருங்கள், மேலே பாருங்கள், இந்த பக்கம் வலது பக்கத்தில் பாருங்கள் முருகர் இருக்கார். இந்த பக்கம் ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க. அருங்கோண வடிவ கருவறை அமைப்பு, அதாவது உத்திரம் பகுதி. பா ரொம்ப நேர்த்தியாக இருக்காருங்க. உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்கார். எனக்கு எத்தனையோ சிவாலயங்கள் வந்து நான் போயிருக்கேன், ஆனால் இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவன் வந்து ரொம்ப அழகாக இருக்கார். ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு. ஓம் நம சிவாய. சரி ஓகே வாங்க, அடுத்ததாக நான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன்ல, ஒரு பிரமிப்பு ஊட்டக்கூடிய ஒரு விஷயம். அது என்னன்னா, இந்த கோயிலிருந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் வரைக்கும் சுரங்கப்பாதை இருந்திருக்குங்க. சொன்னால் நம்ப முடியுதா? இப்போ அந்த சுரங்கப்பாதையை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க.
இதுதாங்க அந்த சுரங்கப்பாதை. ஆனால் மூடிட்டாங்க. பாருங்க எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இந்த சுரங்கப்பாதையில் வந்து தொழில்துறை ஆய்வாளர்கள் இறங்கி போயிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே கொஞ்சம் நிறையா பாதைகள்லாம் சிதிலமடைஞ்சனால மறுபடியும் ஏறிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக மூடிட்டாங்க. ஆனால் அந்த சுரங்கப்பாதை ஏகாம்பரநாதர் கோயில் வரைக்கும் போகுது காஞ்சிபுரம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்க. வேறு லெவலாக கட்டியிருக்காரு முதலாம் குலோத்துங்க சோழன். அருமையான ஒரு பதிவுங்க. கிட்டத்தட்ட ஆனி மாதத்தில் 7 நாட்களுங்க இந்த கோயிலில் வந்து திருவிழா நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு இங்கே வந்துட்டு கீத்து கொட்டாய் போட்டுக்கிட்டு இங்கேயே இருந்துட்டு ஃபுல்லாக இந்த 7 நாட்களும் இந்த கோயிலுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயங்க. உண்மையாலுமே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இன்றைக்கி பாருங்கள், ஆள் அரவமற்ற ஒரு வெறிச்சோடி போய் காணப்படுது. இந்த நிலை மீண்டும் மீண்டும் திரும்புமானா தெரியாது. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் விசிட் பண்ணுறது மூலியமாக இந்த கோயில் வந்து மீண்டும் புத்துணர்வு பெறும், அதாவது புத்துயிர்ப்பு பெறுங்க. உண்மையாலுமே நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஒவ்வொருத்தரும். இன்னமும் உயிர் போட தான் இந்த கோயில் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.